சென்னை பூந்தமல்லி அருகே சைக்கிள் ஓட்டியபடி மாயமான சிறுவனை இரண்டு மணி நேரத்தில் மீட்டு போலீசார் பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். பூந்தமல்லி அடுத்த குமணன்சாவடி பேருந்து நிலையம் அருகே சைக்கிளில் வந்த ஐந்து வயது சிறுவன் ஒருவன் தனது வீடு எங்கு உள்ளது என்று தெரியாமல் அங்கும் இங்குமாக சுற்றியபடி இருந்துள்ளான். இதனை பார்த்த ஆட்டோ ஓட்டுநர்கள் அந்த சிறுவனை பிடித்து விசாரித்த போது தாத்தா என்ற வார்த்தையை தவிர வேறு எந்த வார்த்தையும் சொல்லாததால் திகைத்து நின்றனர். அதனைத் தொடர்ந்து சிறுவன் குறித்து ஆட்டோ ஓட்டுநர்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். பின்னர் அங்கு வந்த போலீசார் சிறுவனை பத்திரமாக மீட்ட நிலையில் இது தொடர்பாக அனைத்து காவல் நிலையத்திற்கும் தகவல் தெரிவித்தனர். அதன் பயனாக ஒருவர் தனது மகனை காணவில்லை என போலீஸ் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவித்திருந்தார். அப்போது சிறுவனின் அடையாளம் குறித்த அந்த தம்பதி கூறிய போது தங்களது மகன் தான் என உறுதியானது. அதனைத் தொடர்ந்து சிறுவனை போலீசார் பெற்றோரிடம் ஒப்படைத்தனர்.
எங்கேருந்துடா வர? எங்கேருந்து வர?
இல்லை இல்லை, பையன் ஒரு மாதிரி இருக்கிறான். பையன் ஒரு மாதிரி இருக்கிறான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.